ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் உடம்புக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால அது சரியாகவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அந்த மந்திரவாதியால் ரெண்டு பேரோட ஆத்மாவும் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி ஊசலாடிட்டு இருக்கு. ஆனால் ஹீரோ ராணியை பார்க்குற அரசர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா திடீர்னு ஹீரோ ராணி மாதிரியும் பேசுகிறான், திடீர்னு உண்மையான ராணி மாதிரியும் பேசுகிறான். அதே நேரத்தில் பெரிய ராணியோட ஒரு ஸ்பை மூலமாக சின்ன ராணி மந்திரவாதியை கூப்பிட்டுட்டு வந்து பில்லி சூனியம் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுது. உடனே பெரிய ராணி அவங்களோட படையோட கூப்பிட்டுட்டு சின்ன ராணியோட ரூம்குள்ள வந்துடுறாங்க. அந்த ரூமை பார்க்கறதுக்கே ஏதோ பில்லி சூனியம் வைக்கிற ரூம் மாதிரி இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பெரிய ராணி கோவத்துல கத்துறாங்க. இதை பார்த்த சின்ன ராணி, ஐயோ இவ எப்படி இங்க வந்தா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, மன்னிச்சிருங்க ராணி, நான் இது நாட்டோட அமைதிக்காகவும் நம்ம அரண்மனையோட அமைதிக்காகவும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. இல்ல அதெல்லாம் எத்தனை வாட்டி திருத்துறது, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு பெரிய ராணி கேட்குறாங்க. உடனே சின்ன ராணி பெரிய ராணி காலை பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை மன்னிச்சு மன்னிச்சு எனக்கு சலிச்சு போச்சு, இனிமே உன்னை தண்டிக்கப்பட வேண்டியது மட்டும்தான். உன்னால ராணியோட உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு, அவளோட உடம்புல விஷம் எப்படி வந்துச்சு, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். உன்னுடைய கணவர், அதாவது முன்னாள் அரசர், அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு பெரிய ராணி கேட்குறா. இதை கேட்குற சின்ன ராணிக்கு கோவம் வருது. ஆனாலும் வேற வழி இல்லாம பெரிய ராணி காலை பிடிச்சிக்கிட்டு, இல்லை மன்னிச்சிருங்க, என்னுடைய கணவர் உங்களோட கட்டுக்குள்ள இருக்கிறதா தான் நீங்க நினைச்சீங்க, ஆனா உங்களுக்கு எதிரான பல விஷயங்களை அவர் பண்றதாவும் நீங்க நம்புனீங்க. அதே மாதிரி எல்லா அரசர்களும் உங்க கைக்குள்ளேயே இருக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு ஒரு நங்கூரத்தையும் சின்ன ராணி போட்டுடுறா. இத பக்கத்துல ஜோவா நின்றுப்பான், அவனும் கேட்டிருப்பான். ஏற்கனவே ஜோவாக்கு அரசர் மேல இவர் நடிக்கிறாரோ அப்படின்னு டவுட் இருக்கும். இப்போ அது கொஞ்சம் அதிகமாகுது. உடனே ஜோவா என்ன பண்றான்னா பெரிய ராணி கிட்ட போய், இந்த மாதிரி அரசர் உண்மையாவே வந்து உங்க கட்டுக்குள்ளதான் இருக்காரா, இல்ல உங்களை தாண்டி அவர் ஏதாவது பண்றாரா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ஜோவா கேட்குறான். பெரிய ராணியும் சரி என்ன வேணுமோ பண்ணு, நீ கண்டுபிடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஜோவா என்ன பண்றான்னா அவனோட படைகளை கூப்பிட்டுட்டு ராஜாவும்
அதாவது நம்ம அரசரும் ஹீரோ ராணியும் இருக்கிற அந்த ரூமுக்கு வரான்.
அங்க இருக்கிறது அரசருங்கிற நினப்பு யாரோட மனசுல இல்லை போல இருக்கு. அரசருக்கு நேராவே அங்க இருக்கிற படையாள்கள் வாழை நீட்டிட்டு நிக்கிறாங்க. என்னாச்சு, நீங்களே ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அரசர் கேட்கிறாரு. உடனே ஜோவா சொல்றான், ராணியை இங்க இருந்து நாங்க வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறோம் அப்படின்னு சொல்றான். அரசரோட பதில் என்ன அப்படிங்கிறத கேட்காமலே அவன் பாட்டுக்கு ராணியை தூக்க போறான். இங்க அரசர் நம்ம இதுக்கு மேலே இப்படி அமைதியா இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இங்க என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கத்து கத்துறாரு. அரசரை பார்த்து எல்லா சோல்ஜரும் வாழை நீட்டிட்டு நிக்கிறாங்க. இனிமேலும் நம்ம இப்படி நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம அரசர் பதவிக்கு நம்ம செய்யறது துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ரெண்டு செகண்டுக்குள்ள அங்க இருக்கிற ஒருத்தனோட வாளை புடுங்கி ஜோவாவோட கழுத்துலயே வைக்கிறாரு அரசர். இங்க பாரு, ராணி என்னோட பொண்டாட்டி, அவ மேல உன்னோட சுண்டு விரல் பட்டா கூட உன் தலையை தனியா எடுத்துருவேன் அப்படின்னு அரசர் பயங்கர கோவத்துல சொல்றாரு. அப்படியே அரசர் திரும்பி அங்க இருக்கிற படையாட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆமா நீங்களாம் யாருக்காக வேலை செய்றீங்க? நீங்க அரசரை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவங்க, ஆனா அரசரை பார்த்தே நீங்க எல்லாம் வாள் எடுத்து நிக்கிறீங்களான்னு ஒரு கத்து கத்துறாரு. அரசர் இவ்வளோ ஆவேசமா பேசுற அந்த தோரணையை பார்த்த படைவீரர்கள் எல்லாருமே பயந்து போய் அவங்க கையில வச்சிருக்கிற வாளை கீழே போட்டுறாங்க. ஏன்னா இது வரைக்குமே அரசர் இவ்வளோ ஆவேசமா கோபமா பேசி யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க.
அந்த இடத்துக்கு.
அரசரோட அந்த தம்பி அதே மாதிரி அந்த புரட்சி படை ஆள்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. உடனே அரசர் ஜோவாவை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாரு, ராணி உன்னோட அத்தை பொண்ணு அப்படிங்கிறதுலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ அவ என்னோட பொண்டாட்டி, அவளோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு அவளோட புருஷனா ஒரு அரசனா நான் கூட இருக்கேன். நீ ஒரு நீதித்துறையோட தலைவர் தான், அதை மட்டும் மனசுல வச்சுட்டு அதிக உரிமையை ராணி கிட்ட இருந்து நீ எடுத்துக்காம இருக்கிறது உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அரசர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் உனக்கு எந்த அனுமதியும் தரல அப்படின்னு அரசர் யாரையுமே பதில் பேச முடியாத அளவுக்கு பேசிடுறாரு. ஜோவாவும் கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் அரசர் யோசிக்கிறாரு, ராணி அரண்மனையில இருக்கிறத விட அவளோட வீட்டுல இருக்கிறது அவளுக்கு ரொம்பவே சேஃபானதா இருக்கும் அப்படின்னு ராணியை அவளோட பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு அரசர். இப்போ ராணி அவளோட பிறந்த வீட்டுக்கு வந்ததுனால ஜோவாக்கு ராணியை பார்க்கறது ரொம்ப ஈஸியா போச்சு. ராணி மயக்கத்துல இருக்கும்போது ஜோவா ராணி கிட்ட வந்து, நீ எனக்கானவ, நீ எனக்கான பொண்ணு, நீ என் கூடவே இருந்திருந்தன்னா உனக்கு சின்னதா ஒரு கஷ்டம் வராம நான் பார்த்துட்டு இருந்திருப்பேன். இப்படி ஜோவா தன்னோட காதலி கிட்ட பேசுற மாதிரி ராணி கிட்ட பேசிட்டு இருக்கான். அவ ஒரு அரசிங்கிறதே அவனுக்கு ஞாபகம் வர மாட்டுது. இப்ப அப்படியே அன்னைக்கு நைட்டு விடிஞ்சு காலையில எந்திரிச்சோன்னே ஹீரோ ராணியை கண்ணை முழிக்கிறான். இப்பவும் ஹீரோ ராணி தான் அந்த உடம்புல இருக்கான். ஏன்னா அந்த மந்திரவாதி பண்ண அந்த விஷயங்களை பாதியிலேயே நிறுத்தினதுனால மறுபடியும் ஹீரோ ராணி இந்த ராணியோட உடம்புக்குள்ளேயே வந்துட்டான். கண்ணை முழிச்சு பாக்குற ஹீரோ ராணிக்கு ஐயோ இப்போ நம்ம எங்க இருக்கோம், அந்த இடம் வேற வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு உட்காந்தா சுத்தி அவனை சுத்தி தங்கமா இருக்கு. அச்சச்சோ, இப்போ நம்ம வேற எதுவும் காலகட்டத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டோமா, இப்போ இங்க இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு பயந்து போய் உட்காந்துருக்க நேரத்துல கரெக்டா அவளோட அந்த அசிஸ்டன்ட் பணிப்பெண் கையில கசாயத்தோட அந்த ரூம்குள்ள வந்துட்டு இருக்கா. இவளை பார்த்ததுக்கு அப்புறம் எங்க ஹீரோ ராணிக்கு உயிரே வருது. அப்பாடி, வேற எங்கேயும் போய் தொலையாம மறுபடியும் இதே இடத்துக்கே வந்தமே, அது வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ஆமா, இது யாரோட இடம், எந்த இடம் இது அப்படின்னு ஹீரோ ராணி கேட்கும்போது, இதான் உங்களோட பிறந்த வீடு ராணி அப்படின்னு பணிப்பெண் சொல்றா. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.